என்ன இது இவ்வளோ நேரம் ஆகுது, இன்னும் ஆளை காணோம். இந்த 5 நிமிஷத்தில் வாருன்னு சொல்லிட்டு போனா வருவானா வரமாட்டானா? எப்பவும் போல நம்மளை ஏமாத்திடுவானா? பார்க்கும்.
என்னடி செல்லக்கிளியே, வேகாத வெயில்ல இங்க வந்து நின்னுக்கிட்டு கிடக்குற?
ஆ, ஓடி போன உன் புருஷன் வாரானா வரலையான்னு பார்த்துட்டு இருக்கேன். வேலையை பார்த்துட்டு போவியா? யார் எங்கே நிற்கிறா என்ன பண்ணுறான்னு பார்க்க தான் இவளுக்கு போடுது.
இது ஏன்டி இங்க நிக்கிறேன்னு கேட்டது ஒரு தப்பா?
ஆமாம் தப்பு தான். போ போ, கிளம்பு கிளம்பு, சீக்கிரம் கிளம்பு. மத்தியானத்துக்கு மேலே இந்த பக்கம் யாரும் வரமாட்டாங்கன்னு நினச்சா இப்போ தான் ஒவ்வொன்றா வரிசையாக வந்துக்கிட்டே இருக்கு. இந்த மோடு மட்டும் எங்கே போனான்னு தெரியல. வரசா வாரானா பாரு. இன்னைக்கு அவன் எப்போ வந்தாலும் சரி, அவன்கிட்ட எப்படியாவது நம்ம மனசுக்குள்ள இருக்கிற விஷயத்த சொல்லி ஆகணும். எத்தனை நாள் தான் நாமளும் ஒன் சைடாகவே அவனை ஃபாலோ பண்ணுறது?
செல்லக்கிளி, என்னத்துக்கு என்னைய வர சொன்னியா?
சிவா, அதுவா, அது வந்து நான் உன்கிட்ட ஒன்று சொல்லணும்.
என்னது சொல்லு, எனக்கு வேலை இருக்கு செல்லக்கிளி.
ஒன்றும் இல்லை, எனக்கு உன்னைய ரொம்ப ரொம்ப பிடிக்கும், பிடிச்சிருக்கு, அதனால.
அதுதான் எனக்கு எப்பவே தெரியுமே உனக்கு என்னைய பிடிக்கும்னு. அப்புறம் என்ன, இது என்ன இருக்கு புதுசா சொல்ல? போ செல்லக்கிளி, போய் வேலையை பாரு. இந்நேரத்துக்கு இங்கெல்லாம் வரக்கூடாது, போ.
சரியா சரியா, முழுசா கேளு சரியா.
செல்லக்கிளி, நானும் உன்கிட்ட ஒன்று கேட்கணும்.
என்ன என்ன வேணும்?
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, பசங்களாம் கில்லி படம் ரீ ரிலீஸ் ஆயிருக்கான், அதை பார்க்க போறாங்களாம். அதான் என்னையும் கூப்பிட்டாங்க.
நானும் வரவா?
அடிப்படி நான் போறதுக்கே என்கிட்ட பணம் இல்லையா, இதுல நீ ஒருத்தி வேற கூட சேர்ந்துக்கிட்டு. ஒரு 500 ரூபா இருந்தா கூட நான் 2 நாளே திருப்பி தாரேன்.
அதுக்கா இவ்வளோ யோசிக்கிறேன்? 500 ரூபா போதுமா, இல்லை வேற எதுவும் செலவுக்கு வேணுமா?
500 ரூபா போதும்னு நினைக்கிறேன். நான் வேற எதுவும் தேவைப்பட்டா அப்புறமா கேட்குறேன்.
ம் சரி தாரேன், பார்த்துப்போம். ஃப்ரெண்டு கூட சேர்ந்துக்கிட்டு யாருக்கிட்டையும் எந்த சண்டையும் வாங்கிடாத.
அப்படியெல்லாம் பண்ண மாட்டேன்டி. சரி சரி, நீ ரூபாயை கொடு, நான் மத்தியானம் வந்து உங்ககிட்ட பேசுகிறேன்.
சரியா சரியா, நில்லு.
எனக்கு நேரமாச்சு செல்லக்கிளி.
நான் சொல்ல வந்ததே கேட்காம போறான். செல்லக்கிளி, இப்போ எதுக்கு நீ அவன்கிட்ட இதெல்லாம் சொல்ற? அவனுக்கு தான் உன்னை பிடிச்சிருக்கு. இல்லைன்னா உரிமையா 500 ரூபா பணம் கொடுன்னு கேட்டிருப்பானா? அவனுக்கு உன் மேல லவ் இருக்கு. சீக்கிரம் அவன் வாயிலேயே நான் உன்னை லவ் பண்ற செல்லக்கிளின்னு சொல்லுவேன். அதுக்கு பிறகு ரெண்டு பேரும் ஊர் ஊரா காடு காடா சந்து சந்தா டூயட் பாடிக்கிட்டு கிடக்க வேண்டியதே.
யாரோ இவன், யாரோ இவன், என் பூக்களின் வேரோ இவன், என் பெண்மையை வென்றான் இவன் அன்பான.
என்னடா சரியா படத்துக்கு போக பணம் இல்லைன்னு சொன்னியே, கிடைச்சிருச்சா? அது எப்படிடா கிடைக்காம இருக்கும்? செல்லக்கிளி இருக்கிற வரை எனக்கு ஒரு கவலையும் கிடையாது. உனக்கு எதுவும் பணம் வேணுமா சொல்லு, அவகிட்ட வாங்கி தரேன். ஏய், அவ யாருக்குமே மசிய மாட்டா, யாரையும் ஏற எடுத்து கூட பார்க்க மாட்டா. அவகிட்ட போய் எப்படிடா நீ கேட்டு வாங்குற? ஊர்ல முக்காவாசி பேர் அவ ஆம்பளைன்னு தான் சொல்லிக்கிட்டு கிடக்குறாங்க. நீ என்னன்னா எப்ப பாரு அவ பின்னாடியே சுத்துற. ஏண்டா அவ எப்படி இருந்தா எனக்கு என்ன? செலவு பண்றதுக்கு ஒரு ஆள் இருக்கு, ஜாலியா என்ஜாய் பண்ணிக்க வேண்டியதான். என்ன இருந்தாலும் அவளை ஓரளவுக்கு கொஞ்சம் பிடிக்கும்டா. அதே சரி வா, படத்துக்கு நேரம் ஆயிடுச்சு, பேரு போவோம் வா.
என்னமோ தெரியல, இது எங்க போய் முடிய போகுதோ. ஒரு நாள் நீ தான் என் கழுத்துல தாலி கட்டணும்னு சொல்லிக்கிட்டு தாலியை கையில வச்சுக்கிட்டு அப்புறம் நடு ரோட்டில் நிக்க போறேன். அப்பதான் தெரியும் உன் கணக்கெல்லாம். கவலையே படாத, அவ்வளோ தூரம்லாம் கொண்டு போக மாட்டேன்டா இந்த செழியன். அவ என்னமா உன்னைய உண்மையா உசுருக்கு உசுரா லவ் பண்றான்னு தோணுது. உனக்கு எப்படி தோணுது? அவ எப்படி லவ் பண்ண நமக்கு என்ன, வா போலாம். உண்மையா இருக்கிற பொண்ணுங்களுக்கு தான் உன்னைய மாதிரி ஏமாத்துற பசங்க கிடைக்கிறாங்க. உன்னையும் அவ நம்புறா பாரு, அவளை சொல்லணும்.
இந்த சீக்கிரம் வாரம்னு சொன்னாரு, இன்னும் ஆளை காணோம். கோயிலுக்கு போகணும் மாமா, வா வேலையை முடிச்சுட்டு சீக்கிரம் வீட்டுக்குன்னு சொன்னேன். பாத்தியா? ச்சே, இன்னைக்கு கோயிலுக்கு போகலான்னு எவ்வளோ ஆசையாக இருந்தேன், இப்படி ஏமாத்திட்டாரே.
ரொம்ப நாளை கழிச்சு இந்த மம்முட்டியெல்லாம் எடுத்து வெட்டுனதும் கை கால்லாம் என்ன வலி வலிக்குது. கனியே கனியே, குடிக்க கொஞ்சம் தண்ணி கொண்டு வா.
ஆ, இந்த வாரேன். சாயங்காலம் பொண்டாட்டி கோயிலுக்கு போகணும்னு சொன்னாலேன்னு கொஞ்சமாவது ஞாபகம் இருக்கா பாரு.
இன்னைக்கு சரியான வேலைடி, இந்த மம்முட்டியை பிடிச்சி வெட்டவே முடியல தெரியுமா? என்னடி நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்கேன், அமைதியா இருக்கேன். வேலைக்கு போயிட்டு வந்தது நம்ம பொண்டாட்டி ஆசையா வந்து கட்டி பிடிச்சிக்குவான்னு வந்த மாதிரி அது ஏன் தப்புதே?
கட்டி பிடிக்கணுமா கட்டி?
என்ன இம்புட்டு சலிப்பா சொல்றேன்? ஒரு நாள் முழுக்க கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு வந்திருக்கான். அப்புறம் ஏதாவது ஒன்று கொடுத்தா தானே கைகள் வலியெல்லாம் பறந்து போவோம். ஏங்கண்ணியா மாமா வேணா ஒரு கட்டிங்க போட்டுக்கிட்டோமா?
அது வேறயா? என்ன மறுபடியும் ஆரம்பிக்கிறியா?
சும்மா ஒரு பேச்சுக்கு கிண்டலுக்கு கேட்ட மாட்டியே. ஆனால் அதெல்லாம் விட்டு ரொம்ப நாள் ஆகுது, அதான் உனக்கு தெரியுங்களா?
நம்பிட்டேன் நம்பிட்டேன்.
என்ன டீ வந்ததுலேருந்து நானும் பார்க்குறேன் ஒரு மாதிரி இழுத்து இழுத்து பேசுகிறேன். ஏன் என்ன ஆச்சு உனக்கு?
ஆ, நான் நல்லா தான் பேசுகிறேன், நானும் உன்னை இழுத்து பேசல.
சரியா என்ன குழம்பு வச்சிருக்க?
முருங்கைக்காய் சாம்பார்.
அப்ப இன்னைக்கு மாமனுக்கு ஒரு புட்டிதே. அதானே பார்த்தா, என்னடா இது என் பொண்டாட்டி எம்புட்டு அழகா பூவும் பொட்டும் வச்சுக்கிட்டு அப்படியே உசுப்பிக்கிட்டு நிற்கிறாளே, ஏதோ உனக்கு இருக்குன்னு பார்த்தோம்ல, எதுவும் கணக்கு இல்லாம செய்ய மாட்டேல. நான் போய் குளிச்சுட்டு வரேன், சாப்பாடு எடுத்து வையே.
என்னால சாப்பாடு எடுத்துக்க முடியாது, வேணும்னா நீயே எடுத்து வச்சு சாப்பிட்டுக்கோ. எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, நான் போய் தூங்க போகிறேன்.
என்னடி சாப்பாடு எடுத்து வைக்க மாட்டியா? தூங்க போறேன்னு சொல்ற, உடம்புல ரொம்ப அசதியா இருக்கா? சரி போய் தூங்கு, நானே போட்டு சாப்பிட்டுக்கிறேன். நீ சாப்பிட்டியா இல்லையா? எப்பவும் என்னை விட்டுட்டு நீ சாப்பிட மாட்டியா?
எனக்கு சோறு வேணாம், ஒன்றும் வேணாம், நீயே போய் எல்லாத்தையும் கொட்டிக்கோ.
என்ன அடிக்கணியே, என்ன ஆச்சு? என் மேலே எதுவும் கோவமா?
ஐயோ, எனக்கு என்னப்பா கோவம்? எனக்கு என்ன கோவம் வரப்போகுது? நீங்கள் பொண்டாட்டியை எப்படி தாங்க தாங்கன்னு தாங்குறீங்க, அதில் கோவம் வேற வரப்போகுதா எனக்கு?
ஏன்டி ஏன் என்னாச்சு? நான் எதுவும் ஏதாவது செய்யலையா? என்ன தப்பு பண்ணேன்னு சொன்னா தானே தெரியும்.
ஆமாம், இதில் சொல்கிறாங்க வேற. நான் காலையில் உங்ககிட்ட என்ன சொன்னேன்?
காலையிலையா? என்ன சொன்ன? எனக்கு எதுவும் ஞாபகம் இல்லையே.
உனக்கு என்னதான் ஞாபகம் இருக்கும்?
எனக்கு எப்பவும் உன் ஞாபகம் மட்டும்தான். இந்த உன்னைய பத்தியே நினச்சிக்கிட்டு இருக்கிறதால மற்றது எல்லாத்தையும் மறந்துடுறேன்டியா.
அப்பா என்ன ஐஸு, நடிக்காத சும்மா. வேலைக்கு போயிட்டு சீக்கிரம் வாடவாமா கோயிலுக்கு போகலான்னு சொன்னேன், அப்படியே மறந்துட்டேன். நான் எவ்வளோ ஆசை ஆசையாக கோயிலுக்கு கிளம்பியிருக்கேன் தெரியுமா? வந்து சுத்தமாக என்னை கண்டுக்கவே இல்லை.
<laughs> கிறுக்கச்சி கிறுக்கச்சி, இந்த கோயிலுக்கு கிட்டுட்டு போகலன்னு சொல்லியே இவ்வளோ கோவமா இருக்க? சரி இப்போ என்ன, இந்த குளிச்சுட்டு வரேன் போலாம்.
நானும் சொன்ன பிறகு யாரும் உன்னை என்னை கூப்பிட தேவையில்ல, யாரும் எனக்காகவும் வரவும் தேவையில்ல.
ஏண்டியா காலையிலேருந்து வெயிலில் வேலை செஞ்சதெல்லாம் மறந்துட்டேன், நீயாவது வந்ததை ஞாபகப்படுத்தக்கூடாதே?
சரி சரி, அதெல்லாம் ஒன்றும் வேணாம். நீ ஏன் பாவம் வேலை செஞ்சுட்டு உடம்பு வலிக்குதுன்னு சொல்கிற? வா வந்து சாப்பிட்டுட்டு வேலையை பாரு.
ஆ, நீ சொல்ற நோக்கமே சரியில்லை.
இருக்காதுங்க உங்களுக்கு, இருக்காது.
இப்போ என்ன உனக்கு வேலையை தானே பார்க்கணும்? அந்த வேட்டியை மட்டும்.
இந்த குமுதாவது செத்த நம்மள வந்து பாத்துட்டு போக கூடாது. ஆளு போனவ என்ன செய்யறான்னு தெரியல. ஆத்தா ஒத்தையில கிடந்தாலே சாப்பிட்டாலா சாப்பிடலையானே ஒரு வார்த்தை கூட கேட்கல. இக்கா வாமா கீதா, வா வா உட்காரு. என்ன இக்கா இப்படி தனியா உட்காந்து புலம்பிக்கிட்டு கிடக்குற? என்ன செய்ய, ரெண்டு பிள்ளைய பெத்துட்டு அப்புறம் புலம்பிதானே ஆகணும். உன் நிலைமை யாருக்கும் வரக்கூடாது. இருக்கட்டும் குமுதா, இருக்கட்டும், எல்லாம் நல்லதுக்குன்னு நினைச்சுக்க வேண்டியதே. என் மவனா என் மவளா என்னைக்கு என்னை தேடி வராங்களோ அன்னைக்கு பேசிக்கிறேன். பெத்த மனம் என்ன பாடுபடுது தெரியுமா? அவங்கவுங்க குடும்பத்தை தேடிக்கிட்டு அவங்கவுங்க போயிட்டாங்க. இப்ப நான் இங்க அனாதையா நிக்கிறேன். ஏக்கா வீடுக்கா, நீ ஏன் அனாதை அப்படி இப்படி எல்லாம் பேசுற? உனக்கு நாங்க இல்லையா? நான் இருக்கேன்க்கா. உனக்கு கூட பிறந்த தங்கச்சியா உன்னைய கூட இருந்து கடைசி வரைக்கும் நான் பாத்துக்கிறேன். ஏக்கா நீ கையெழுத்து போடுவியா இல்ல கைரேகை வைப்பியா? கையெழுத்துலாம் போடுவல்ல? ஏன் கீதா? அது ஒண்ணு இல்லக்கா, இந்த குழுல 1 லட்சம் பணம் வேணும்னு கேட்டேன். ஆனா யாராவது சாச்சி கையெழுத்து போட்டாதான் தருவோம்னு சொல்லிட்டானவே. அதான் யாரை கேக்குறது என்ன கேக்குறதுன்னு தெரியல. உன்னால முடிஞ்சா போடு, இல்லைன்னா வேணாம். என் வாழ்க்கைக்கு ஒரு விளக்கு ஏத்தி வச்சா நல்லா இருக்கும். ஒரே ஒரு கையெழுத்து தான், என்ன ஏதுன்னு படிச்சு பார்க்காம போட்டு குடியக்கா. கீதா, என் மௌன என்னை விட்டுட்டு போன பிறகு நீ தான் என்னை எடுக்கிற பாக்குற செய்யற. உனக்காட்டி நான் இது கூட செய்யலனா நீ சோறு போட்டதுக்கு என்னடி விசுவாசமா இருந்து புண்ணியம்? ஒரு கையெழுத்து என்ன, எத்தனை கையெழுத்து வேண்டாம் கண்ணை மூடிக்கிட்டு போடுற. ஆ சரிக்கா சரிக்கா, கண்ணை மூடிக்கிட்டு போடு, கண்ணை திறக்காத, அதுதான் எனக்கும் நல்லது. உனக்கு பண்ண பாவத்துக்கு உன் மௌனும் உன் மௌனும் நல்லாவே இருக்க மாட்டாங்க. நீ என்ன பாரு, சீக்கிரத்துல உன்னை தேடி வருவாங்க. ஏக்கா அந்த கடைசியில அக்கா, கடைசியில இந்த ஒரு கையெழுத்து என் தலையெழுத்தையே மாத்த போகுது. உன் நல்ல மனசுக்கு உனக்கா இப்படி ஒரு கொடுமை நடக்கணும். ஏக்கா நீ 100 வருஷம் நல்லா இருக்கணும்க்கா. இந்தா மகீதா எடுத்துக்கிட்டு போ. அடுத்தவங்களுக்கு இருக்கிற அக்கறை கூட பெத்த பிள்ளைகளுக்கு இல்லையே கடவுளே. என்னை நம்பி கையெழுத்து போட்டு தேடி குருட்டு சிறுக்கி தாவக்கல தாகரடப்பா. இந்த வெத்து பத்திரத்தை வச்சு இந்த வீடு நிலம் சொத்து சுகம் எல்லாத்தையும் என் பேர்ல எழுதிக்கிறேன்டி. உனக்காண்டி யார் வந்து கேப்பா? ஒருத்தரும் வரமாட்டாங்க. இனி எல்லாத்துக்கும் நான் தான் அதிபதி. உன்னை நடு ரோட்ல ஆண்டியா நிக்க விடுறேன்டி. வீட்டுக்கு மூத்த மருமகனா பெரிய எசமானி நினப்பா? ராஜகுமாரி நான் தான் ராஜகுமாரி, இனிமே எல்லாத்துக்கும் நான் தான் ராஜகுமாரி. கையெழுத்து போட்ட பாவத்துக்கு ஒருவேளை கறிச்சோறு பொங்கி போடும். இக்கா சோறு குழம்புலாம் எதுவும் ஆக்கிடாத, நான் கொண்டு வந்து தரேன்க்கா. நீ எனக்கு எப்படிப்பட்ட ஒத்தாசை பண்ணிருக்க, உனக்கு நான் கோயில் கட்டி கும்பிடுங்கக்கா. இது அப்பமே சொன்னா உன் மருமலை கொஞ்சம் பார்த்து வை பார்த்து வைன்னு. ஆனா அப்பெல்லாம் அவளுக்கு மேல சண்டை போட்டுட்டு இப்ப அவ கையில வாங்கி தின்ன வேண்டிய நிலைமையில உட்காந்துருக்கேனே. ஐயோ ஐயோ, பாவி சண்டாளி என் பிள்ளைய பிரிச்சு கூப்பிட்டு போயிட்டாளே.
சோனி, குடிக்க தண்ணி எதுவும் கொண்டு வரவா? வெயில்ல போயிட்டு வந்து ஒரு மாதிரி இருக்கும் உனக்கு. கூலிங்கா ஏதாவது எடுத்துட்டு வரவா?
அதெல்லாம் எதுவும் வேணாங்க.
ஹாஸ்பிட்டலில் டாக்டர் அப்படி சொன்னதுல இருந்து என் உசுரே போயிடுச்சு சோனி.
ஏங்க என்ன நீங்க ஒரு போலீஸு, தைரியமா இருக்கணும். கேன்சருக்குலாம் இப்போ எவ்வளோ ட்ரீட்மெண்ட் வந்துருச்சு, என்னமோ பயந்துகிட்டு இருக்கீங்க.
இல்ல சோனி, கேன்சர் ரொம்ப அதிகமாயிடுச்சு. கர்ப்பப்பையை எடுத்தாலும் திரும்ப திரும்ப கேன்சர் கட்டி வளர்ந்துகிட்டு தான் இருக்கும். எதுவும் பண்ண முடியாது. காப்பாத்துறது கடவுள் கையில தான் இருக்குன்னு சொல்லிட்டாரு டாக்டர்.
டாக்டர் ஆயிரம் சொல்லுவாங்க. சாக போறவன் காதுல போய் நீ சாக மாட்டே சாக மாட்டேன்னு சொன்னா கூட அவன் பொழைச்சிடுவானா? அப்படியெல்லாம் இருக்கையில நீங்க இருக்கும்போது எனக்கு என்ன கவலை? எனக்கு அதை பத்திலாம் ஒரு கவலையுமே கிடையாது. நீங்க வேணா பாருங்களேன், இன்னும் கொஞ்ச நாள்ல டாக்டரே ஆச்சரியப்படுற மாதிரி எப்படி உங்க கேன்சர் கட்டி சரியா போயிடுச்சுன்னு கேட்க போறாரு.
ஏன் சோனி வேற எங்கேயும் ட்ரீட்மெண்ட் பாக்குறியா?
ஆமா, வேற தான் ட்ரீட்மெண்ட் பார்க்குறேன்.
இவ்வளோ நாள் என்கிட்ட சொல்லவே இல்லை. இந்த ஹாஸ்பிட்டலோட அங்க பெட்டரா இருக்கா? மருந்துலாம் நல்லா இருக்கா?
ஆமாங்க, இந்த ஹாஸ்பிட்டலை விட அங்கே ரொம்ப ரொம்ப பெட்டராக இருக்கும். அங்கே மருந்து மாத்திரைலாம் கிடையாது, அன்பு மட்டும்தாங்க கொடுப்பாங்க.
ஏ சோனி, புரியுற மாதிரி பேசு, நீ குழப்பாத.
நான் சொன்ன ஹாஸ்பிட்டலே நம்ம வீடு தான். நான் ட்ரீட்மெண்ட் பார்க்குற டாக்டர் நீங்கள் தான். நான் சாப்பிட்ற மருந்து உங்கள் அன்பு தான். போலீஸு, நீ இருக்கிற வரை நான் எதுக்குமே கவலைப்பட மாட்டேன். ஒரு நாளாக இருந்தாலும் உன் கூட சந்தோஷமாக வாழ்ந்துட்டேன். அந்த வாழ்க்கை போதும் எனக்கு.
என்னடி சோனி இப்படியெல்லாம் பேசுற? உனக்கு நிச்சயம் சீக்கிரம் சரியா போயிடு சோனி.
அது எனக்கே தெரியுமே. இப்படிப்பட்ட புருஷன் இருக்கும்போது எனக்கு சரியாகாம இருக்குமா? சரி வாங்க, வெளியிலையும் எதுவும் சாப்பிடல, ரெண்டு பேரும் சாப்பிடலாம்.
நீ உட்காரு, நான் சாப்பாடு கொண்டு வரேன்.
அப்போ ஊட்டி விடுவீங்களா?
<laughs> சரி சரி.
அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், கலைக்கிட்டையும் கனிக்கிட்டையும் ஆஸ்பத்திரியில் இப்படியெல்லாம் சொன்னாங்கன்னு எதுவும் சொல்ல வேண்டாங்க. அவங்களே பாவம் ரொம்ப கஷ்டத்தில் இங்கே வந்து தான் சந்தோஷமாக இருக்காங்க. நம்ம கஷ்டத்தையும் சொல்லி அவங்கள மேலும் மேலும் நம்ம கஷ்டப்படுத்த வேணாம். அப்புறம் நம்மளை பற்றி நினச்சி நினச்சி அவங்க ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க.
ஆமா சோனி, கரெக்டாக சொன்னேன். உனக்கு இந்த மாதிரி கேன்சர் இருக்குன்னு சொன்னதுக்கு கலை எப்படியெல்லாம் ஃபீல் பண்ணாம பத்தியா? உண்மையாலுமே கலை ரொம்ப நல்லவண்டி. அவங்க வாழ்க்கையில ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும்.
அப்புறம் பேச மாட்டீங்களா என்ன? கனிதான் உங்கள் எக்ஸில் வராச்சே.
ஏ சோனி.
நானும் பார்க்குறேன், அவள் வந்ததுலேருந்து ரொம்ப அழகாயிட்டீங்களே. என்ன முன்னாள் காலத்துலேயே பார்த்ததும் அழகு கூட்டிடுச்சா?
சோனி அப்படியெல்லாம் இல்லட்டி, இந்த மாதிரியெல்லாம் பேசாத. தப்பி தவிர அவன் காதுல விழுந்துச்சுன்னா தப்பா நினைக்க போறேன்.
அப்படியே கதையை மாத்தாதீங்க. கனியை பார்த்தது உங்களுக்கு சந்தோஷம் இல்லை? எத்தனை நாள் கேட்டிருப்பேன், நம்ம குழந்தைக்கு எதுக்கு கனின்னு பேர் வச்சிங்க பேர் வச்சிங்கன்னு. இப்போதானே தெரியுது, போலீஸாக இருந்துக்கிட்டே திருட்டுத்தனம் பண்ணுறீங்க. திருட்டு பையா திருட்டு பையா.
ஏ ஏ சோனி சோனி, கிச்சு கிச்சு மூட்டாதட்டி, விடுடி விடு சோனி. எனக்கு ஒன்னே மட்டும் தாண்டி பிடிக்கும், அதெல்லாம் பழசடி, விடுடி.
சும்மா நடிக்காத நீ, யாராலையும் ஃபர்ஸ்ட் லவ் மறக்க முடியாது.
ஏய் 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 போலீஸ்காரி, என் மேலேயே கை வைக்கிற? இருட்டி உன்னைய வச்சுக்கிறேன்.
இந்தா வச்சுக்க, யார் வேணான்னு சொன்ன?
அணிந்த உடைகளும் நாணமும் விலகி போகிறதே, எதுக்கு இடைவெளி என்றுதான்.
ஏய், சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல? எல்லாத்தையும் சரியா செஞ்சிடணும். பிரச்சனை எதுவும் வராது இல்லைங்கய்யா. அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். எங்க? இந்தா இங்க பையில தான் இருக்கு. சரி சரி, சீக்கிரம் எடு. இந்த புருஷனை பொண்டாட்டியும் உள்ளதான் இருக்காங்க. அந்த கடன்கார பையன் எனக்கு எதிராக விவசாயம் பண்ண போறானா? அவன் பொண்டாட்டி என்ன பேச்சு பேசுறா? நாளைக்கு விடிய காலையில புருஷனை பொண்டாட்டி உசுரோட்ட இருக்கவே கூடாதுடா. நாளைக்கு நான் கேட்கற மொத செய்தி, இந்த ஊருக்கு புதுசா வந்த ரெண்டு பேரும் பாம்பு கடிச்சு செத்துட்டாங்கன்னு தான் கேட்கணும். நெசமா கேப்பீங்க ஐயா. சீக்கிரம் சீக்கிரம் விட்டுட்டு வா, அந்த போலீஸ் வந்துட போறான் எங்க இருந்தாவது. சரிங்க சரிங்க, நல்லா சரிங்க. இதுதான் உங்க ரெண்டு பேருக்கும் கடைசி சிரிப்பு.